ஓம் சாந்தி. விலைமதிப்பற்ற ரத்தினம் என்ற இந்நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை வரவேற்கின்றேன். எப்போதும் போலவே இன்று நம்முடன் பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தின் மூத்த ஆன்மீக ஆசிரியர் மதிப்பிற்குரிய ராஜு சகோதரர் இணைந்துள்ளார். சகோதரரே, இன்றைய நிகழ்ச்சியில் தங்களை வரவேற்கின்றேன். காரியம் செய்தாலும் கர்மயோகி நிலையில் இருக்க வேண்டும். நாமும் நம் வாழ்க்கையில் இந்த புருஷார்த்தம் செய்ய வேண்டும், கர்ம பந்தனம் இழுக்கக்கூடாது என்றுதான் விரும்புகின்றோம். ஏனெனில் இந்த உலகத்தில் வாழ்க்கையில் வரும் பந்தனங்களே பிரச்சனைகளுக்கான காரணமாக இருக்கிறது. இந்த கர்ம பந்தனங்கள் வருவதற்கான காரணங்கள் யாதெனில் தவறுகள், விகாரங்கள் ஆகும். இதைத்தான் முரளியில் பரமாத்மா கூறுகின்றார். தீவிர புருஷார்த்தம் செய்ய வேண்டுமெனில், புருஷார்த்தத்தில் முன்னேற வேண்டுமெனில், அதாவது இன்றைய மகா வாக்கியத்தின் தலைப்பு என்னவெனில், ஏழு விஷயங்களை விட வேண்டும் மற்றும் ஏழு விஷயங்களை தாரணை செய்ய வேண்டும். எந்த ஏழு விஷயங்களை விடுவதால் நாம் எளிதாக அந்த நிலையை அடைய முடியும்? எந்த ஏழு விஷயங்களை விட வேண்டும் என்பதை பற்றி பிறகு பார்க்கலாம்.
ஏழு விஷயங்கள் என்று பாபா கற்றுக் கொடுக்கின்றார். தேக அபிமானத்தில் உருவாகும் ஐந்து விகாரங்கள். தேக அபிமானத்தால் காம விகாரம் உருவாகிறது. பிறகு கோபம், பின்னர் ஆசை நிறைந்த எண்ணங்கள் வருகின்றது. பின்னர் பற்று மோகத்தின் காரணத்தினால் ஒருவர் மற்றவரிடம் சிக்கிக் கொண்டு துன்பப்படுவது. பிறகு வருவது அகங்காரம். காமம், கோபம், பேராசை, பற்று, அகங்காரம் இவை ஐந்தும் ஒவ்வொரு ஆத்மாவின் எதிரியாகும். அடுத்தது, இன்றைய உலகில் எதிர்காலம் நிச்சயமாக தெரியாததன் காரணத்தினால் நாளை என்ன ஆகும்? இப்பொழுது நாம் இங்கு அமர்ந்திருக்கின்றோம். ஒரு மணி நேரத்திற்கு பிறகு என்ன ஆகும்? எதிர்காலம் தெளிவாக தெரியாததன் காரணத்தினால் பயம் என்பது ஏற்படுகின்றது. மூன்று விதமான நோய்கள் இன்று நாலாபுறமும் தெரிய வருகிறது. ஒரு புறம் கவலை, மற்றொரு புறம் பயம், மூன்றாவது துக்கம். வருத்தம், பயம், கவலை இவை மூன்றும் கலியுகத்தின் வரமாகும். எந்த ஒரு ஆத்மாவும் இந்த மூன்று விஷயங்களிலிருந்து விடுபடுவது மிகவும் முயற்சி செய்தல் வேண்டும். ஆனால் பரமாத்மாவின் ஞானத்தை பெற்ற பிறகு அவருக்கு ஆத்மா அஜர் அமர் அவினாஷி என்ற ஞானம் கிடைத்து விடுகின்றது. ஆதலால் மரண பயமே நீங்கி விடுகின்றது. தற்போது சூழ்நிலையில் அவ்வளவு கொடியதாக உள்ளது. நாளைக்கு என்ன ஆகும் என்று யாருக்குமே தெரியவில்லை. பரமாத்மா நம் அனைவருக்கும் மிகவும் அற்புதமான ஞானம் தந்துள்ளார். அதாவது எது கடந்ததோ அவை இதிகாசம் ஆகிவிட்டது. அதனை குறித்து கவலைப்படாதே. கடந்தது கடந்து விட்டது. கடந்ததை முற்றுப்புள்ளி வையுங்கள். அடுத்த நாளை எதிர்காலம் என்ன என்பது ரகசியமாக உள்ளது. அதை குறித்தும் கவலைப்படாதே. அடுத்து தற்காலமே அனைத்திற்கும் ஆதாரம். எதிர்காலத்துக்கு ஆதாரம் நிகழ்காலமாகும். நிகழ்காலத்தில் நன்றாக நடந்தது என்றால் அவருக்கு எதிர்காலம் என்பது நல்லதிலும் நல்லதாகவே அவசியம் இருக்கும். ஏனெனில் நிகழ்காலத்தில் நாம் என்ன எண்ணங்களை செய்கின்றோமோ, என்ன சொல்கின்றோமோ, என்ன கர்மம் செய்கின்றோமோ அதனின் கண்ணாடி எதிர்காலமாக அமைகின்றது. ஆதலால் ஒருவர் ஒருவேளை முழு கவனம் செலுத்துகின்றார் என்றால் அவருக்கு வருத்தம் மேலும் பயப்படுவதற்கு அவசியமில்லை. அவருடைய எதிர்காலம் நன்றாகவே அமையும்.
ஆனால் அதற்கு பிறகும் கூட நடைமுறை வாழ்க்கையில் பார்த்தால் எல்லாம் அறிந்திருந்தும் கூட மனிதன் பிரச்சனைகள் மற்றும் சூழ்நிலைகளின் பிரபாவத்தில் வேகமாக வந்துவிடுகிறான். அவனுக்கு ஞானம் இருந்தாலும் அவனால் அந்த நிலையை அடைய முடியாது. அந்த பயம், அதாவது ஒன்று வெளிப்படையாக தெரிவது, நான் பயப்படுகிறேன் என்று அந்த நபரே கூறுவது. மற்றொன்று உள்ளுக்குள்ளேயே சூட்சும ரூபத்தில் இருப்பது, அதாவது அவரது உடலில் நோயாக வெளிப்படுகிறது. ஆக எவ்வாறு இந்த உள்பயத்தை அகற்றுவது?
ஞானத்தினை நல்ல விதமாக புரிந்து கொண்டிருந்தால் எந்த ஒரு காட்சி நம் முன்னால் வந்தாலும் விதை இல்லாமல் பழம் கிடைக்காது. அதாவது எனது கர்மத்தின் பலனே இதுவாகும். இந்த ஞானம் நமக்கு தேவை. ஏனெனில் கர்மம் செய்யாமல் பலன் பிராப்தி ஆகாது. கர்மமே விதையாக உள்ளது. நாம் கடந்த காலத்தில் அநேக விகாரங்களுக்கு அடிமையாகி அநேக செயல்களை செய்துள்ளோம். அக்கர்மத்தின் பலனை அனுபவத்தே ஆக வேண்டியுள்ளது. அவர் ஞானியாக அறிவாளியாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருவர் முன்னாலும் பலன் வந்தே தீரும். ஆனால் ஞானி ஆத்மா மிக பெரிய விஷயத்தை, அதாவது மலை போன்ற விஷயத்தை பஞ்சு போல் ஆக்கிவிடுவார். இந்த விஷயம் நடந்தது என்றால் நான் செய்த வினையின் பலனாகும் என்று புரிந்து கொண்டு மிகவும் பொறுமையுடன் பரமாத்மா நினைவில் இருப்பார். இந்த கர்ம பலனை சூழ்நிலையை கடந்து விடுவார்கள். அதனால் பயப்பட மாட்டார்கள். பயப்படுவது, அச்சப்படுவது ஆவேசத்தில் வந்தால் மேலும் அவரது கர்மம் தவறாக ஆகிவிடும். ஆகையால் ஞானம் என்ன கூறுகின்றது என்றால், நாளை என்ன சூழ்நிலை வரப்போகிறதோ அவைகளை முதலிலேயே உணர்ந்து கொண்டு இவை நாம் செய்த செயலின் பலனாகும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் அதை எவ்வளவு முடியுமோ மகிழ்ச்சியோடு லேசாக அக்கணக்கை முடித்துவிட வேண்டும். பரமாத்மா மழை போன்ற வந்த விஷயத்தை மிகவும் எளிதாக ஆக்கிவிட்டார் என்று தோன்றும். எளிதாக கடந்து லேசாக இருப்பதாக அனுபவம் செய்வார்கள். உதாரணமாக ஒருவர் கடன் வாங்கியுள்ளார். அந்த கடனை அடைத்து விட்டார் என்றால் அவர் எவ்வளவு மகிழ்ச்சியாக அனுபவம் செய்வார். அதே போன்று தேக அபிமானத்தின் காரணத்தினால் முற்பிறவிகளில் செய்திருக்கின்ற செயல்களில் இப்பிறவியிலும் ஏதாவது தவறுகள் நடந்திருக்கலாம். ஆனால் செய்ததின் பலனை அனுபவித்தே ஆக வேண்டியுள்ளது. எவ்வாறு செயல்களோ அவ்வாறு பலன் கிடைத்தே தீரும். ஆனால் அவைகளை பரமாத்மா நினைவின் மூலம் பெரிய முள்ளை கூட சிறிய முள்ளாக மாற்றிவிடுவார்கள். மிகவும் பொறுமையாக இருத்தல் வேண்டும். பயப்படுவதால் அதனின் ரூபம் பெரிதாக ஆகிவிடும். ஏனெனில் சிறிய விஷயத்தை அநேக முறை சிந்திப்பதால் அதுவே மிக பெரிய மலையாக ஆகிவிடும். ஆகவே சிந்திப்பதற்கு பதிலாக, பயப்படுவதற்கு பதிலாக அந்நேரம் பரமாத்மாவை துணையாக வைத்துக் கொள்ளுதல் வேண்டும். வந்துள்ள சோதனைகளை பரமாத்மா நினைவில் அமைதியில் இருந்தால் நாம் அதனை கடந்து செல்ல முடியும்.